இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இன்பம் எங்கும் பொங்கட்டும், எழிலாம் வாழ்வு செழிக்கட்டும். அன்பின் இன்பப் பொங்கலிலே ஆசை உள்ளம் பொங்கட்டும். வியர்வை பொங்க உழைத்ததனால் வெற்றியெல்லாம் பொங்கட்டும். முயற்சி என்னும் ஏறாலே உயர்ச்சி எங்கும் பொங்கட்டும். அயர்ச்சி ஏதும் இல்லாமல் ஆர்வப் பொங்கல் பொங்கட்டும். உயரும் குறிக்கோள் ஓங்கட்டும், ஓங்கும் பண்பே செழிக்கட்டும். உழவுத் தொழிலே ஓங்கட்டும், உலகில் எங்கும் உயரட்டும். அழகு தமிழால் வாழ்த்துகிறேன், அருமை சொந்தம் வாழியவே. கதிரோன் தந்த ஒளியாலே கதிர்கள் எல்லாம் விளையட்டும். முதிரா இளமை மனத்தாலே முப்பால் தந்த சுவை போலே சர்க்கரை பொங்கல் பொங்கட்டும், சர்க்கரை பொங்கல் பொங்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க பல்லாண்டு.